Tejaswi Yadav கிட்ட காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டு ஒதுப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு 30 சீட்டு சொல்லுவார். நாங்கள் 30 சீட்டு தாங்க ஒதுக்க போறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு குட்டி குழப்பம் பண்ணி ஒரு ஸ்டண்ட் அடிச்சு நம்ம வந்து பெருசாக இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கன்னு கேட்டு நம்ம ஒரு பேசும் பொருளாக ஆக்குனாங்கன்னா அதிகமான சீட்டை கேட்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த யாத்திரையை பீகார்ல இருந்து அவங்க தொடங்கியிருக்காங்க. எப்படி பாருங்க, இவங்க எழுப்புற எந்த பிரச்சனையும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கான தீர்வுகளே கிடையாதுங்க. பைத்தியக்காரத்தனமான வேலைகள் தான் இங்க rahul gandhi தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. நாம இவ்வளவு கேள்விகளை வைக்கிறோம், இந்த ஒரு கேள்விக்கு நமக்கு பதில் இல்லை. ஏன் பூத் லெவல் ஏஜென்ட் கையெழுத்து போட்டானா அதுக்கு பதில் இல்லை. பைத்தியங்களாக பிரச்சனையை தேடி அலைகிற பைத்தியங்களாக தான் நான் அதை பார்க்கிறேன். அதுல வந்து ஒரு முழு பைத்தியம் ஒரு அரை பைத்தியோட சேர்ந்து தான் இது பண்ணிக்கிட்டு இதையெல்லாம் பார்த்து நானும் ஜெயிலுக்கு போறேன் நானும் ஜெயிலுக்கு போறேன்ற கதைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அங்கே போயிட்டு ஒரு டாடா காமிச்சு வந்திருக்காரு. இங்க தேசிய தேர்தல் ஆணையம் நடத்துற தேர்தலில் பிஜேபியோ தேசிய ஜனநாயக கூட்டணியோ மாண்புமிகு பிரதமருடைய தலையீடு இருந்தால் நம்ம ஏங்க 40 தொகுதிக்கு தோக்குறோம்? கிறுக்கா பிடிச்சிருக்கு நமக்கு. முட்டைங்க, தமிழ்நாட்டில் முட்டை போட்டோம், ஏன் முட்டை போடுறோம்?
TM Infotainment நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசியல் வந்து மிக பெரும் விவாதமாக போயிட்டுருக்குது. பல்வேறு அரசியல் சார்ந்த விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக பாஜகவை சேர்ந்த திரு VK Venkatesan அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ ஓட்டு திருட்டு நடந்திருக்குது, மோடி வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி காங்கிரஸில் வந்து rahul gandhi வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இந்த யாத்திரை வந்து சமீபத்தில் வந்து நம்ம முதல்வர் MK Stalin கூட போய் கலந்துக்கிட்டு பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்படியான ஒரு சூழல்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பாஜக வந்து எப்படி எதிர்கொள்ளுது?
இல்லை, உங்களோட கேள்வியை நான் அடிப்படையாக மறுக்கிறேன். பிஜேபி ஸ்கேம் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றதை நீங்கள் எப்படி கேள்வியாக வைப்பீங்கன்னு தெரியல. பிஜேபிக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சம்பந்தம்? இந்தியாவுக்குள்ள மொத்தம் எத்தனை வாக்காளர் இருக்காங்க? 90 கோடி வாக்காளர் இருக்காங்க சரிங்களா? 140 கோடி மக்கள்ல 90 கோடி பேர் வாக்காளர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் 4.5 கோடி வாக்காளர் இருக்காங்க. இந்தியாவுள்ள ஒட்டுமொத்தமாக தேர்தல் பணி செய்கிற நபர்கள் மத்திய மாநில அரசை சேர்ந்த 1 கோடி பேர். தயவுசெய்து புரிஞ்சுக்கணும், மத்திய மாநில அரசு அதிகாரிகள் 1 கோடி பேர் தேர்தல் பணி செய்கிறாங்க. தேர்தல் ஆணையத்துக்குன்னு இந்தியா ஃபுல்லா மொத்தம் எத்தனை அலுவலர் இருக்காங்க தெரியுமா? வெறும் 800 பேர். இந்த டேட்டாவை தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். 90 கோடி பேர் வாக்காளர்கள், 1 கோடி பேர் வேலை செய்யறாங்க, 1 கோடி பேர் மத்திய மாநில அரசை சேர்ந்தவர்கள். தலைமை தேர்தல் ஆணையர் உட்பட டைரக்டா தேர்தல் ஆணையர் சம்பந்தப்பட்ட, தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்கிற தேர்தல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எத்தனை பேர்னா அந்த அமைப்பின் கீழே வருது. தலைமை தேர்தல் ஆணையருடைய அதிகாரிகள் அமைப்பின் கீழே வர பேர் வந்து ஒட்டுமொத்தமாக வெறும் 800 பேர் தான் இருக்காங்க. இப்போ rahul gandhi ஒரு பெரிய ஒரு காமெடி ஸ்டண்ட் அடிச்சிட்டு இருக்கார் ஏன்னா பீகார் எலெக்ஷனை பொறுத்தவரையும் அவர் ஏன் இதை முன்னெடுக்கிறாரு அப்படின்றது தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பீகாரில் வந்து அவங்க ராஷ்டிரிய ஜனதா தளத்தினோட கூட்டணியில் இருக்கிறாங்க. ராஷ்டிரிய ஜனதா தளத்தில் லாலு பிரசாத் யாதவோட தேஜஸ்வி யாதவ் தான் அதோடைய தலைவராக இருக்கிறார். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் முலாயம் சிங் யாதவோட தலைவராக இருந்து அவர் முன்னாடி போயிட்டு ஒரு கூத்தடிச்சிட்டு இப்போ பீகார் உள்ள வந்திருக்காங்க. அப்போ தேஜஸ்வி யாதவ் கிட்ட காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டு ஒதுப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு 30 சீட்டு சொல்லுவார். நாங்கள் 30 சீட்டு தாங்க ஒதுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு குட்டி குழப்பம் பண்ணி ஒரு ஸ்டெண்ட் அடிச்சு நம்ம வந்து பெருசாக இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கன்னு கேட்டு நம்ம ஒரு பேசும் பொருளாக ஆக்குனாங்கன்னா அதிகமான சீட்டை கேட்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த யாத்திரையை பீகார்லேருந்து அவங்க தொடங்கியிருக்காங்க. 2003க்கு முன்னாடி திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் தயாரிக்கின்றது தேர்தல் சட்டத்தின்படி விதி. அதில் எந்த இதுவும் கிடையாது. அது எல்லாருக்கும் பண்ணுறது தான். அது பண்ணி தான் ஆகணும். அதில் மாற்று இல்லைல்ல. அப்போ 2003க்கு அப்புறமும் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக 11 ஆவணங்களை வைத்து நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணிக்கலாம். பீகாரில் மொத்த வாக்காளர்களில் நம்ப மாட்டீங்க, 98.5% பேர் தனக்கான ஆவணங்களை கொடுத்து தாங்கள் வந்து உண்மையான வாக்காளர் நிரூபிச்சிட்டான். கோர்ட்டில் தான் வைக்கிது தேர்தல் ஆணையம். 1.5% பேர் தான் ஆவணங்களை கொடுக்கல. 65 லட்சம் பேர், அதில் செத்தவங்க 25 லட்சம் சொல்லி தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அதில் கூட தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஆதார் கார்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாங்க, ஆதார் கார்டை ஏற்றுக்கிறோம், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக 11 டாக்குமெண்ட்ல ஒரு கார்டு கொடுங்க. அதற்கான டைம் இன்னும் செப்டம்பர் வரையும் இருக்கு. நீக்கப்பட்ட வாக்காளர்களை நீங்கள் எப்போ வேணால் இணையலாம். என்னது, உங்களை நீக்கல, நீங்கள் வந்து இந்த ஆவணங்களை தயாரிக்கிறதுனால உங்களை நீக்கி வச்சிருக்கோம், இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து நீங்க ஓட்டை பெற்றுக்கலாம். ஒன்று என்ன சொல்றாங்க, நிறைய விலாசங்கள் வந்து ஜீரோன்னு இருக்கு, 0 0 இருக்குன்னா அதற்கும் விளக்கம் கொடுக்குறாங்க. சில பேர் வந்து மரத்தடியில் இருக்கிறாங்க, பாலத்துக்கீழ படுத்திருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டுரிமை பெற்றிருக்காங்க, அவங்களுக்கு வீட்டு நம்பர்னால ஜீரோன்னு விழுந்திருக்கு. சில பேர் செத்த வாக்காளர்கள் 10 பேருங்க. அது வந்து நான் முன்னாடி அதுதான் பதிவு செய்கிறேன். 90 கோடி பேர் இருக்கப்போ 1 2 நடக்குங்க. வாக்காளர் குளறுபடின்றது ஒன்று நடக்கும். நான் ஒரு சிம்பிள் கேள்வி வைக்கிறேன். இது கூட rahul gandhi அவர்கள் கண்டிப்பாக அவருடைய காங்கிரஸ் நண்பர்களுக்கு இதை கேட்க விரும்புகிறேன். ஒரு ஓட்டுச்சாவடியில் ஒரு ஒரு கட்சியை சேர்ந்த பிஎல்ஏன்னு சொல்லுவாங்க, பிஎல்ஓ இருப்பாங்க, பிஎல்ஏ இருப்பாங்க. பிஎல்ஓனா பூத்தில் இருக்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்ன்றது அந்த தேர்தல் நடத்துகிற மத்திய மாநில அரசு அதிகாரிகள். பூத் லெவல் ஏஜென்ட்ன்றது அந்தந்த கட்சியின் சார்பாக இருக்கிற ஏஜென்ட்ஸ், தெரியுங்களா? இப்போ ஒரு இடத்துல ஒரு விருகம்பாக்கத்தில் ஒரு தேர்தல் நடக்குது, பள்ளிக்கூட தெருவில் தேர்தல் நடக்குன்னா அங்கே பூத் லெவல் ஏஜென்ட் இருப்பார். அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டை வாக்காளர் திருத்தல் பட்டியல் அவங்கள்ட்ட இருக்கும். ஒருத்தர் வந்து வாக்களிச்சிட்டாருன்னா இவரு என் தொகுதியை சேர்ந்தவர் அவன் உறுதிப்படுத்துவான். இவன் தொகுதியை சேராத ஒருத்தன் வந்தா இவன் போலி வாக்காளர், இவன் வாக்களிக்க அனுமதிக்க மாட்டான்னுவான். ரெண்டாவது, இவனுக்கு சேர்ந்த ஒருத்தர் வாக்களிக்க வரலன்னா அந்த பிஎல் என்ன சொல்லுவார்னா, பக்கத்துல இருக்க ஆளை கூப்பிட்டு, டேய் அந்த இவரு சிவகுமார் ஒன்றும் வரல வாக்களிக்கிறத நம்ம ஓட்டு, நீ அவரை போய் கூட்டிட்டு வரணும்னு சொல்லி அவரை அமுச்சு விட்டு அவனை போய் நீங்கள் வாக்களிங்க, இல்லை வெயிலா இருக்கு நான் கூப்பிட்டு போறாங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு வந்து வாக்களிப்பான். இந்த சிவகுமாரே முதல் தடவை வாக்களித்து விட்டு திருப்பி போயிட்டு மறுபடியும் வேற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு திருப்பி வாக்களிக்க வந்தா இவன் கண்டுபிடிப்பான், இவர் ஏற்கனவே வாக்களிச்சிட்டாரு, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா அந்த அந்த தெரு அந்த பூத்து சம்பந்தப்பட்ட எல்லா நபர்களையும் அவர் தெரிந்து வைத்திருப்பார். இதெல்லாம் முடிஞ்சுதா, தேர்தல் முடிஞ்சிச்சு, வாக்களிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ இந்த வாக்கு பெட்டியை தேர்தலில் சீல் பண்ணணும். ஒரு வாக்கு வந்து இது மிஷின் இருக்குல்ல உங்களுக்கு, அந்த மிஷினை வந்து சீல் பண்ணணும். வாக்குப்பெட்டி மிஷினை சீல் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சீல் பண்ணலாமான்னு கேட்கறதுக்கு முன்னாடி அங்கே ஏஜென்ட் இருக்காங்கல்ல, பூத் லெவல் ஏஜென்ட்ஸு, ஒரு ஒரு கட்சி சார்பாக இருக்காங்க பாருங்க. அந்த கட்சி சார்பாக இருக்கிறவங்களாம் அதை ஒத்துக்கிட்டு இந்த தேர்தல் முறையாக நடந்திருக்கிறது, இதில் போலி வாக்காளர்கள் யாரும் வாக்களிக்கலை, இந்த தேர்தல் அதிகாரி திறம்பட தேர்தல் நடத்தியிருக்காரு, அதற்கு நாங்கள் சம்மதிக்கிறோம்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் கையெழுத்து போட்டாதான் அது சீல் ஆகும். இதுதான் வந்து ரூல். அது சீல் பண்ண பிறகுதான் ராணி மேரிஸ் கல்லூரியோ அண்ணா யூனிவர்சிட்டிக்கோ கொண்டு போவாங்க. சரிங்களா? இதில் வந்து சேஞ்சஸ் இல்லைல்ல. அப்போ அந்த கையெழுத்து போடுறப்ப அங்கே காங்கிரஸை சேர்ந்தவர் ஒருத்தர் இருப்பாரா இல்லையா? அந்த பூத் லெவல் ஏஜென்ட்ல இருப்பார்ல, அவர் தூங்கிட்டு இருக்காரா? அவர் என்ன சொல்லுவாங்க, இங்க போலி வாக்காளர் இருக்கார், நான் கையெழுத்து மாட்டேன். அவர் கையெழுத்து போட மாட்டேன்னா தேர்தல் செல்லாது, அந்த சீல் பண்ண முடியாது, ரூல் பண்ணி பண்ண முடியாது. 17 சீன் சொல்லுவாங்க அந்த ஃபார்ம். அந்த 17 சீன் ஃபார்மை கையெழுத்து போட்டு கொடுத்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து சீல் பண்ணி முடிச்சு அதை பேக் பண்ணி அந்த மிஷினை எடுத்துட்டு போய் எங்கெங்க பாதுகாக்கப்பட்டவங்களை வைக்கணுமோ வைப்பாங்க. அப்ப இவ்வளவு போலி வாக்காளர் rahul gandhi ஊர் ஊரா போய் சுத்திட்டு இருக்காரு. பீகார்ல எம்பி எலெக்ஷன் நடந்து நினைச்சா இல்லையா? நாடாளுமன்ற எலெக்ஷன் நடந்துச்சா இல்லையா? 24ல. அப்போ அவன் பூத்தில் உள்ள ஏஜென்ட் கையெழுத்து போடல, இங்கே வந்து இவ்வளோ வாக்காளர் நீக்கப்பட்டிருக்காங்க, இவ்வளோ வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க, இந்த வாக்கு லிஸ்ட் வந்து தேர்தல் ஆணையம் கரெக்டாக கொடுக்கல, இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நான் இந்த 17 சீல் கையெழுத்து போட மாட்டேன் சொல்லணுமா இல்லையா? பூத் லெவல் ஏஜென்ட்னா தூங்கிட்டு இருக்கானா? கேப்பமா இருக்காங்க. தேர்தல் ஆணையம் கேட்குதுல. இந்த தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தலுடைய நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய புக்லெட் பண்ணி அந்தந்த பூத்துக்கு தேர்தல் யார் யார் தேர்தல் அளிக்கிறதுக்கான தகுதி உள்ளவர்கள் சொல்லி அந்தந்த பூத்துக்கு அந்த புக்கை கொடுத்துருவாங்க. திருத்தப்பட்ட தேர்தல் வாக்காளர் பட்டியல் அந்தந்த பூத்துக்கு அந்தந்த கான்ஸ்டியூஷன் தொகுதி, விரும்ப கான்ஸ்டியூஷன் அதுக்கு போயிடும், எந்தெந்த தொகுதியோ அந்தந்த தொகுதிக்கு போயிடும். அந்த தொகுதி பிரிக்கப்பட்டு இப்போ நான் வந்து விரும்பாக தொகுதியில் ஒரு பூத்துக்கு வந்து ஏஜென்ட்டாக இருந்தால் என்கிட்ட அந்த புக்கை கொடுத்துருவாங்க. நான் அந்த புக்கெல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணுவேன், ஒரு ஒரு வீடாக போவேன். உயிரோடு இருக்காரா? இருக்கார். அம்மா ஓகே, எனக்கு ஓட்டளிங்க, இந்தாங்க ஒப்புக்கு சீட்டு, இந்த சீட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஓட்டளிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பூத் ஸ்லிப்பை கொடுத்துட்டு வருவேன். இதுதான் என்னோட வேலை. நான் போன பிறகு திமுக காரன் போவான். அம்மா நீங்கள் நல்லா இருக்கீங்களா, இந்த வாட்டி போன வாட்டி எங்கே போட்டீங்க தெரியல, இந்த வாட்டி நீங்கள் திமுக ஓட்டு போட்டுருந்தாங்க, இந்த உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிங்க சொல்லுங்க. நான் பாஜக போவேன், இனிமேல் வந்து பிஜேபிக்கு போட ட்ரை பண்ணுங்க, இந்தாங்க பூத் ஸ்லிப் சொல்லிட்டு அந்த ஒரு வாக்காளர் வீட்டிலே 10 booth slip போகும். எந்தெந்த வாக்காளர்கள் போட்டியிடுறாங்களோ அவங்களோட இதெல்லாம் போகும். எந்தெந்த கட்சிக்காரர்கள் போட்டியிடுறாங்களோ அந்த சின்னம் பொறித்த பூத் ஏஜென்ட் ஒவ்வொரு வீட்டுக்கும் போவான். அதுதான் வேலை. காங்கிரஸை சேர்ந்தவனும் போவான். அந்த தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர்னா அவன் போவான், இந்தாங்க கை சின்னத்தை நீங்க வாக்களிங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி இவர் கை சின்னத்தில் வாக்களிக்கணும்னு நமக்கு சொன்னாரு, இவர் பேசுறப்ப நமக்கு வாக்களிக்கிற மாதிரி தான் இருக்கு, இவர் ஓகேவா தெரியுது, இவர் நமக்கு ஓட்டு அளிக்கிறாரா அப்படின்றத இவர் எங்க செக் பண்ணுவாரு? பூத்துல உட்காந்துருக்காரு, அந்த பூத்துல பாகம் 53 உட்காந்து செக் பண்ணுவாரு. ஆமா நீ சொன்னவர் வந்து வாக்களிச்சிட்டாரு, வரலனாலும் இவன் சொல்லுவான் வரலன்ற அவர் போய் கூட்டம் என்னன்னு சொல்லி பாரு அப்படின்னு. அவரே வந்து வேற பேர்ல, இப்போ நான் சிவகுமாரை பார்த்துட்டேன், இப்போ நீங்க வரீங்க அதே ஒரு ஆதார் கார்டை எடுத்துக்கிட்டு நான் தான் சிவகுமார் வந்தீங்கன்னா நான் அவங்க பிடிப்பேன் சொக்காவை. நீங்க சிவகுமார் கிடையாது சார், எனக்கு சிவகுமார் தெரியும், நான் நேரடியாக பார்த்துருக்கேன், அவன் காங்கிரஸ் ஆதரவாளர், பிஜேபி ஆதரவாளர், அவர் வந்து சிவகுமார் போலியை கண்டுபிடிப்பாங்க.
இதுதான் பூத் லெவல் ஏஜென்ட் வேலை. அப்போ பீகாரில் 2024 எம்பி எலெக்ஷன், நாடாளுமன்ற எலெக்ஷன் நடக்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸினுடைய பூத் லெவல் ஏஜென்ட் எல்லாம் விலை போய் விட்டார்களா? கேட்பாங்களா கேள்வி?
கண்டிப்பாக
தேர்தல் ஆணையம் தானே கேட்குது. நீ விலை போயிட்டியா? பக்கத்தில் ஒரு கட்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, இந்த பணத்தை வாங்கிக்க, கையெழுத்து போடு, 17 சீல கையெழுத்து போடு, சீல் பண்ணி நம்ம வந்து தேர்தல் முறையாக நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லி விலை போய் விட்டார்களா? அப்போ உங்க காங்கிரஸ் சொட்டவர்கள் லஞ்சம் லாவணம் வாங்கி பூத்துல விலை போயிட்டாருன்னு rahul gandhi சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. பிஜேபி இதுக்கு என்ன ரோல் இதுல? தலைமை தேர்தல் ஆணையருடைய கட்டுப்பாட்டில் தானே இந்திய தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. அதற்கான பவர் இருந்துச்சு. TN Seshan வந்து இந்திய தேர்தல் ஆணையராக இருக்கப்ப இந்திய தேர்தல் ஆணையருக்கு உண்டான எல்லா பவரையும் அவர் யூஸ் பண்ணார். அதுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் இருந்துக்கிறாங்க, யாரும் யூஸ் பண்ணல. சேஷன் யூஸ் பண்ணார். சேஷன் என்ன சொன்னார்? வீடு வீடா போஸ்டர் அடிக்கிறத நிப்பாட்டு, 6 மணிக்கு மேலே கத்திக்கின்னு நைட்டு ஃபுல்லாக கத்துற வேலையை நிப்பாட்டு, 6 மணிக்கு மேலே யாரும் பிரச்சாரம் பண்ண கூட போஸ்டர் அடிக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட வாக்காளர் நீ வந்து பதிவு செய்ய வரியா, குறிப்பிட்ட வாகனம் தான் வரணும், தேர்தல் நீ நிற்கிறியா, உனக்கு 80 லட்சம் தான் எம்பி எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷனா இவ்வளோ தான் நீ செலவு பண்ணணும், அதுக்கு மேலே செலவு பண்ணக்கூடாது. ஒரு ஒரு கட்டுப்பாட்டை அவர் விதிச்சார். நாங்கள் சொன்ன தேதியில் தேர்தல் நடத்த வேணும்னு காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் TN Seshan அழுத்தம் கொடுக்குறாரு. TN Seshan வந்து நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு நாங்கள் ஆள் இல்லைன்னா தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு தேர்தல் ஆணையம், தேசிய தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அதிகாரம் பிடித்த ஒரு அமைப்பு, அதற்குன்னு ஒரு பவர் இருக்கு. அது யார் முதலமைச்சர் பேச்ச கேட்கணும், பிரதமர் பேச்ச கேட்கணும் எந்த அவசியம் இல்லை. அப்புறம் சேஷன் சொல்றாரு, நாங்கள் அதை கேட்க மாட்டோம், எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் வந்து இந்த கால நிர்ணயத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய அலுவலுக்கு ஏற்ற மாதிரி தான் தேர்தலை வைப்பேன்னு அவர் சொன்னோன்னே நம்ம சொல்றதை TN Seshan கேட்க மாட்டேன்றான்னு சொல்லி தேர்தல் கமிஷனர் அப்படின்னு இருந்ததை கமிஷனர்ஸ் சொல்லி மாத்தி 2 தேர்தல் துணை தேர்தல் ஆணையரை காங்கிரஸ் கவர்மெண்ட் போடுதா இல்லையா?
வருது.
TN சேஷனுக்கு அப்புறம் தான் அந்த அதிகாரத்தை கான்ஸ்டியூஷன்ல வச்சு அமெண்ட்மெண்ட் வச்சு பாஸ் பண்ணி 2 தேர்தல் ஆணையரை போட்டு அந்த அதிகாரத்தை பிரிக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை பிரித்து அந்த 3ல மெஜாரிட்டியா நம்மால் 2 பேர் கேட்டாங்கன்னா அவர் செயலிழந்து போயிடுவாரு சொல்லி பண்றாங்க. இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, நிறைய பேர் புத்திசாலியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னன்னா, இது நாள் வரையும் தேர்தலில் வந்து மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு பிரதமர், எதிர்கட்சி தலைவர் இந்த 3 பேர் சேர்ந்தா தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதான் அப்பத்திலிருந்தே இருக்கு. நல்லா கேட்டுக்கங்க. 1947 சுதந்திரம் வாங்கி 52 கான்ஸ்டியூஷன் வடிவமைக்கப்பட்டதுலேருந்து அப்படிதான் இருக்கு. இடையில உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த வந்து நீங்க அரசியல் சார்பான பவர்ஸா இங்க இருக்குது, இந்த அரசியல் சார்பா பவர்ஸா இருக்கிறப்ப இதை நாங்க ஒத்துக்க மாட்டோம், இது உச்சநீதிமன்றத்தில் நீங்க சேர்த்துக்கணும், சேர்த்துக்கிட்டாதான் இது வந்து தேர்தல் ஆணையம் முழுமை பெறுவோம் அப்படின்னு சொல்றப்ப உச்சநீதிமன்றம் உள்ள வரதை இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் ஒத்துக்கல. அப்ப இடைக்காலமா வந்து இது நடைமுறையா இருந்தது, அதை சட்டமாக்குங்க, நாங்க வந்து வரமாட்டோம் அப்படின்னு சொல்றீங்களா? ஒரு மந்திரி, ஒரு அமைச்சர், பிரதமர், எதிர்கட்சி தலைவர் இப்படி இருக்குல்ல, இது வந்து சட்டமா இல்ல, சட்டமா இல்லாத நாங்களும் அதுல ஒரு ஆளா வருவோம்னு சொன்னோம்னா இந்த சட்டமா நீங்க ஏற்றுறத வரையும் உச்சநீதிமன்றம் உள்ள வரலன்னா அப்பதான் உச்சநீதிமன்றம் உள்ள வராங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். உச்சநீதிமன்றம், பிரதமர், எதிர்கட்சி தலைவர் அப்பதான் வராங்க, இடைக்காலத்துக்கு வராங்க. இவங்க சட்டமா ஏத்தி பாஸ் பண்ண அவங்க ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிட்டாங்க.
ஓகே.
இது ஒண்ணுமே இல்லைங்க. இது இங்க என்னென்ன கூத்தடிக்கிறானுங்க, ஒண்ணுமே இல்லை. சட்டமா ஏத்தியாச்சு, சட்டம் ஏத்தியாச்சு, இந்த பாரு, அப்ப நீ வெளியே போ, வெளியே போயிட்டான். மறுபடியும் உச்சநீதிமன்றம், மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு பிரதமர், இவங்களும் போயாச்சு, முடிஞ்சிச்சா வேலை, கிளீன் ஆயிடுச்சு. அதுல இதில் எல்லா டவுட்டும் கிடையாது. இவங்க என்ன பரப்புரை செய்கிறாங்க, மோடி அவர்களும் அமைச்சர் அவர்களும் மெஜாரிட்டியாக இருக்காங்க, rahul gandhi சிங்கிளாக இருக்கிறதுனால எல்லா முடிவும் இங்கே எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த விளக்கத்தை கொடுத்தேன். இங்கே தேசிய தேர்தல் ஆணையம் நடத்துகிற தேர்தலில் பிஜேபியோ தேசிய ஜனநாயக கூட்டியோ மாண்புமிகு பிரதமருடைய தலையீடு இருந்தால் நம்ம ஏங்க 40 தொகுதிக்கு தோக்குறோம்? கரெக்டா?
கரெக்டு தான், பாயிண்ட்டு தான்.
நம்ம ஏங்க 40 தொகுதி கிறுக்கா பிடிச்சிருக்கு நமக்கு? நான் முட்டைங்க, தமிழ்நாட்டில் முட்டை போட்டோம். ஏன் முட்டை போடுறோம்? 2014 தேர்தலில் 272 சீட்டு வென்றெடுத்தால் நீங்கள் ஆட்சி அமைக்கலாம். நாங்கள் 282 சீட் வென்றெடுத்தோம். 2019 272 சீட் எடுத்தா வென்றெடுக்கலாம். 303 சீட்டு வென்றெடுத்தோம். 282 2014, 2019 303, 303 வென்றெடுத்த பிறகு 2025 நாங்கள் எவ்வளோ எடுக்கிறோம்? வெறும் 240 தான் எடுக்கிறோம். அதே மாதிரி 280 எங்களுக்கு எடுக்க முடியாதா? கிறுக்கா பிடிச்சிருக்கு எங்களுக்கு. கேட்பாங்களா கேள்வி?
இல்லை, இது வாஸ்தவம் தான்.
அதுதான் உங்களோட டைமோட சொல்கிறேன். 2014 மெஜாரிட்டிக்கு தேவையானதை விட 10 சீட்டு அதிகமாக 282 வெற்றி எடுத்து நாங்கள் ஆட்சி தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைச்சிட்டோம். 2019 மோடிஜி அவர்கள் பரப்புரையின் கீழே 303 எடுத்து மிகப்பெரிய மெஜாரிட்டியில் ஆட்சி அமைச்சதுனால இந்த வாட்டி நாங்கள் 400 இது ஆட்சி அமைப்போம் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ட்ரை பண்ணுறோம் 400 நாங்கள் ஆட்சி அமைப்போம். ஆனால் எங்களால் 240 சீட் தான் எடுக்க முடிஞ்சது. எங்களுக்கு ஷார்ட் ஃபால் எவ்வளவு? கிட்டத்தட்ட 32 சீட் எங்களுக்கு ஷார்ட் ஃபால். சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதா தளமும் நமக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. கரெக்டா? இதில் மாற்று இல்லைல்ல.
கரெக்டு, மாற்று இல்லை
இந்த ஷார்ட் ஃபால் ஏன் நம்ம கொண்டு வரணும்? நாங்கள் தான் தேர்தல் ஆணையத்தை ரன் பண்ணுறோம், நாங்கள் தான் எலெக்ஷன் நடத்துகிறோம், நாங்கள் எலெக்ஷன் நடத்தி ஊழல் பண்ணுறோம்னு சொன்னால் அதை ஃபில் பண்ணி நாங்கள் ஜெயிச்சுட்டு போகலாமே. இது ஒரு பேசிக்காக ஒரு யோசிக்க வேணாம், பேசிக்காக திங்க் பண்ண வேணாம். முழுக்க முழுக்க மக்களை குழப்பும் திசையில் தூக்கி rahul gandhi நகர்றார். பெகக்காசுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு நாடாளுமன்றத்தை முடக்கிறாங்க. ரபேல ஊழல் நடந்துச்சு நாடாளுமன்றத்தை உணர்றாங்க. சம்பந்தமே இல்லாமல் இட்டன்பர்க் எவனோ ஒரு கிறுக்கன் எங்கேயோ ஒரு அறிக்கை கொடுத்தாலும் இட்டன்பர்கை வச்சு நாடாளுமன்றத்தை முடக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாம திடீர்னு இப்போ பீகாரோட திருத்தப்பட்டு நாடாளுமன்றத்தை முடக்கிறாங்க. திடீர்னு புதிய வேளாண்மை திருத்த சட்டத்தை கொண்டு வரீங்க நாடாளுமன்றம். இவங்களுக்கு நாடாளுமன்றத்தை முடக்குவதற்கான காரணத்தை தேடி அலைகிற கூட்டமாக தான் இது இருக்கு தவிர ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை நீங்க வெற்றி அடைஞ்சிருக்கீங்களா? பெகக்காசுல ஒட்டு கேட்கறதுல rahul gandhiயோட போனை கோர்ட்டு ஒப்படைச்சிங்களா? நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்க. போனை ஒப்படைக்கின்றது rahul gandhi வந்து தான் ஒட்டு கேட்கறான்றாங்க. கூடு நீதிமன்றம் சொல்லுது குடு, நாங்க கேட்கறோம், வந்து ஒட்டு கேட்கறாங்கன்னு கேட்கறோம்னா கொடுக்கவே இல்லை. ரபேலுக்கு நறுக்கும் மோடி வந்து திருடன், மோடி ஒரு திருடன் நீங்க சொல்லி மோடிஜி ஜாதி அவர்களை இழிவுபடுத்துறான்னு சொல்லி கேஸ் வாங்கி மிகப்பெரிய ஒரு கண்டனம் கொடுத்தது. கடைசி நேரத்தில் அவர் வென்றெடுத்தார். கடைசி நேரத்தில் அவர் ஜாமீன் இல்லாட்டி எம்பி சீட்டே போயிருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஜாதி மோடின்ற பேர் வச்சுக்கலாம் திருடர்கள்னு சொன்னாரா இல்லையா? அவரு சவுக்கார் அவர்ல அவர் சாவிக்கார் இல்லை அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அவர் காவலர் இல்லை திருடன்னு சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா?
சொன்னாங்க தான்.
அதுக்கு பெரிய பிரச்சனையாகி கோர்ட்டுக்கிட்ட மன்னிப்பு கேட்டு நிபந்தனையற்ற மன்றி கேட்டனால தான் கோர்ட் அதை விட்டுச்சு. ஹிட்டன்பர்க்கு எங்கேயோ ஒன்று அதானி எவனோ ஒருத்த கேஸ் போட்டான், ஏதோ ஒன்று பண்ணான்னு அமெரிக்காவில் நடந்த மேட்ரைக்கு நாடாளுமன்றத்தில் ஹிட்டன்பர்க் ஹிட்டன்பர்க் ஹிட்டன்பர்க்னா அவன் ஹிட்டன்பர்க்கை மூடிட்டே போயிட்டான். கம்பெனியே க்ளோஸ் ஆயிடுச்சு ஹிட்டன்பர்க். அந்த தரவுகள் கொடுக்குற கம்பெனியே இல்லைங்க. வேளாண்மை திட்டத்தை நம்ம திரும்ப பெற்றோம், முடிஞ்சு போச்சு. எப்படி பாருங்க, இவங்க எழுப்புற எந்த பிரச்சனையும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கான தீர்வுகளே கிடையாதுங்க.
பைத்தியக்காரத்தனமான வேலைகள் தான் இங்க rahul gandhi தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. நாம இவ்வளவு கேள்விகளை வைக்கிறோம், இந்த ஒரு கேள்விக்கு நமக்கு பதில் இல்லை. ஏன் பூத் லெவல் ஏஜென்ட் கையெழுத்து போட்டானா அதுக்கு பதில் இல்லை. திடீர்னு நாங்கள் போனோம், மகபுராபுரத்தில் வந்து நாங்கள் ஒரு டேட்டா எடுத்தோம். டேட்டா எடுத்தது யாரு? காங்கிரஸை சேர்ந்த நவீன் சக்கரவர்த்தி எடுக்கிறார். அது பிரவீன் சக்கரவர்த்தி யாரு? காங்கிரசினுடைய டேட்டா அனலிஸ்டா இருக்கக்கூடிய rahul gandhi மிக நெருங்கிய நண்பர். அவர் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக வரணும்னாங்க. அவர் தமிழ்நாட்டில் ஒரு சீட்டெல்லாம் ஒதுக்குனாங்க. கடைசி தேர்தல் நடச்சே இல்லை. அவர் போய் ஒரு இது பண்ணி எடுத்துட்டு வரப்ப டிஜிட்டல்ல கொடுங்கன்றாங்க. டிஜிட்டல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஒட்டு மொத்தமா எல்லா வேட்பாளர் பட்டியலை எல்லாருடைய முக்கியமான இடங்களையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டாங்களா இல்லையா? தேர்தல் ஆணையம் கோர்ட்டு சொன்னதை செஞ்சுட்டாங்களா இல்லையா?
கோர்ட்டு தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
கோர்ட்டு சொன்ன என்ன சொல்றாங்க, நீங்க வந்து 65 லட்சம் பேர் யார் யார் நீக்கினீங்களோ அது பொது வழியில நீங்க உங்களுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல ஏத்தியாச்சு. எங்கெங்க வாக்காளர் திருத்தப்பட்டியல் ஒட்டுமோ அங்கெல்லாம் ஒட்டியாச்சு, முடிஞ்சிருச்சு. ஏன் நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் தரல? ஏன் நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் தரல? 45 நாட்கள். ஏன்னா இந்தியா ஃபுல்லா தேர்தல் நடக்கிறது, 28 மாநிலங்களும் 7 யூனியன் தேர்தல் நடக்கிறது. எவ்வளவு பூத்துல நடக்குது நமக்கே தெரியாது. லட்சக்கணக்கான பூத்துல நடக்குது. அந்த லட்சக்கணக்கான பூத்துகளோட ஃபுட்டேஜ் எப்படிங்க சேமிச்சு வைக்க முடியும்? 90 கோடி மக்கள் வாக்களிக்கிறாங்க. இந்தியா என்ன சின்ன நாடா? 90 கோடி பேர் வாக்களிக்கிறான். அதனால அவங்க என்ன சொல்றாங்க, தேர்தல் கோர்ட் என்ன சொல்லுது, ஒரு ஃபுட்டேஜ் நீங்க எடுத்ததுல இருந்து 45 நாள் சேவ் பண்ணி வச்சுக்கோ. 45 நாளுக்குள்ள உனக்கு அந்த ஃபுட்டேஜ் தேவையா, நீதிமன்றத்தில் நீங்க கொடுத்துட்டு நீங்க நீதிமன்றத்துல இருந்து ஃபுட்டேஜை வாங்கிக்கலாம். இதுக்கான கமிட்மெண்ட்டை பாஸ் பண்ணது காங்கிரஸ். இன்னொன்னு சொல்றேன், இப்போ ஒரு தேர்தல் அதிகாரி தேர்தலை பொறுத்தவரையும் ஒரு தேர்தல் நடக்குதுன்னா அந்த தேர்தலை நடத்துறது மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தினோட பணி. தேர்தல் நடத்தி முடிச்சாச்சு. நடத்தி முடிஞ்சோடனே இவர் வின் பண்ணிட்டார், இவர் தோத்துட்டாருன்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு. இவர் வின் பண்ணிட்டாரு, இவர் தோத்துட்டாருன்னு சர்டிஃபிகேட் கொடுத்ததை அந்த நபர் ஏற்றுக்கொள்ளனா, அந்த நான் தோத்துட்டேன் நான் ஏற்றுக்கலனா, அதை நீதிமன்றத்தில் நீங்க கிட்டத்தட்ட 90 நாட்களுக்குள்ள கேஸ் ஃபைல் பண்ணணும். இது ரூல். rahul gandhiயோட இப்ப சொன்னார்ல, நாங்க வந்து மடப்புறத்துக்கு முதல்ல நாங்க தோத்துட்டோம், போய் கேஸ் கொடு, 3 மாசத்துல கேஸை ஃபைல் பண்ணு, அப்ப கோர்ட் வந்துரும் உள்ள. தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது. தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்துறது மட்டும்தான் வேலை. யார் வெற்றி பெற்றாங்க, ஏர் தோல்வி பெற்றாங்கன்னு அறிவிச்சுட்டு அவன் அடுத்த வேலைக்கு போயிடுவான். அதற்கப்புறம் இது உண்மையான வெற்றியா, போலி வாக்காளர்களை கொண்ட வெற்றியா, போலியான வெற்றியா, இல்ல லஞ்சம் கொடுத்து பெற்ற வெற்றியான்றது எல்லாத்தையும் தீர்மானிக்கிற சக்தி பவர் யார்ட்ட இருக்கு? நீதிமன்றத்தில் இருக்கு. அதுதான் நீதிமன்ற காலக்கெடு நடிச்சிருக்கு. 90 நாளுக்குள்ள நீ அப்ளை பண்ணு. 90 நாள்ல தூங்கிந்தாரா அவன் எம்எல்ஏ எல்லாம்? அவன் தோத்தனா எல்லாம் தூங்கிந்தானா? இல்ல இந்த இதுல வந்து மணப்புறா தொகுதியில வந்து நாங்க தோத்துட்டோம், இதை ஒத்துக்க மாட்டோம், பிஜேபி கள்ள ஓட்டு போட்டுருச்சு, இந்த தேர்தல் ஆணையர் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எங்களை கெடுத்துட்டாங்க, நாங்க இந்த வெற்றியை ஒத்துக்க மாட்டோம், போ கோர்ட்ல கேஸ் கொடு. 17 வாக்குல தோத்த நன்மாறன் கேஸ் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு மதுரையில. இன்பதுரை அப்பாவு கேஸ் நடந்து, இப்ப சபாநாயகர் அப்பா இன்பதுரை கேஸ் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. சிவகங்கையில ராஜகண்டவன் ப. சிதம்பரம் கேஸ் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கா இல்லையா?
போயிட்டு இருக்குதான், அது
போயிட்டு தாங்க இருக்கு. அப்ப சரி, எதுக்கு நீங்க ஃபுட்டேஜ் அழிக்கிறீங்க அப்படின்ற ஒரு பெரிய புத்திசாலித்தனமான கேள்விகள்லாம் கேட்கறாங்க. ஃபுட்டேஜ் ஏன் கோர்ட்டு தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னா, தனிநபருடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். எப்படி சொல்றேன்னா, இப்போ நக்சல் பாதிக்கப்பட்ட இடம், மாவோயிஸ்ட் பாதிக்கப்பட்ட இடம், ஜம்மு அண்ட் காஷ்மீர் போன்ற இடத்துலலாம் தேர்தலை புறக்கணிப்பார்கள் அவர்கள். அப்ப யார் யார் தேர்தலில் வந்து வரிசையில் நின்று வாக்களிக்கிறாங்கன்ற ஃபுட்டேஜ் அவன்கிட்ட கிடைச்சா அவன்லாம் தேடி தேடி போய் சுடுவான். அவன் ஜம்மு காஷ்மீர் தேர்தல் புறக்கணிக்கிற தீவிரவாதிகளை போய் அவன் சொல்லுவான், நான் தான் தேர்தலை நீ கலந்து கூடாதுன்னு சொல்றேனே, தேர்தலை புறக்கணிங்கன்னு சொல்லி என்ன மீறி இப்ப நீ வாக்களிக்கிறப்ப தனிநபர் அடையாளம் தெரியப்படுறதா இல்லையா? அவன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குல்ல, அதனாலதான் கோர்ட் வந்து அது தன்வசம் பத்தி இருக்கு. அப்படியே உனக்கு வேணும்னாலும் அது முறைப்படியான கடிதம் கொடுத்து கோர்ட்ல கொடுத்து 45 நாள்ல வாங்கிக்காது. 45 நாள் தான் அந்த ஃபுட்டேஜ் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபுட்டேஜ் எரேஸ் ஆயிடும். இதெல்லாம் தெளிவா rahul gandhiக்கு தெரியும். இது வெங்கடேஷுக்கு தெரியுது, rahul gandhiக்கு தெரியலன்னு சொல்ல மாட்டேன், rahulgandhiக்கும் தெரியும். ஆனால் அவர்களுக்கு மெல்வதற்கு ஒரு தீனி வேண்டும். உங்கள் வெற்றி மேல், தேர்தல் ஆணையத்தின் வெற்றி மேல் உங்கள் நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் 60 நாட்களுக்குள் 90 நாட்களுக்கு எடுத்துட்டு போயிட்டு இந்த தேர்தல் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி ஃபைல் பண்ணி கேஸ 45 நாள் ஒன்று ஃபுட்டேஜ் வேணும். இந்த தேர்தல் நடக்கிறப்ப எனக்கு ஒத்துக்க முடியல, எனக்கு தேர்தலில் வந்து நீங்க போலியா 5 மணிலேருந்து 6 மணி வரை நிறைய பேர் வாக்களிச்சிட்டீங்க, ஃபுட்டேஜ் வேணும், 45 நாளுக்குள்ள அப்ளை பண்ணி வாங்கிக்க. யார் வேணானது தேர்தல் ஆணையம் தரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்லுதுல. இந்த பேசிக் எல்லாருக்கும். அப்ப நீங்க இந்த விளக்கமாக மக்களிடம் கொண்டு போய் இது விளக்குறோம். இது நாங்க கூட விளக்கணும்னு அவசியம் இல்லை, எங்க வேலை அது கிடையாது. நாங்க வந்து தேர்தல் சம்பந்தப்பட்ட ஆட்கள் கிடையாது. ஆனால் rahul gandhi அதை எப்படி கனெக்ட் பண்றாரு? பாஜகவும் தேர்தல் ஆணையமும் இணைந்து அப்படின்னா இமாச்சல் பிரதேசல 0.1% தோக்குறோம். 0.1% கிறுக்கா பிஜேபி கிறுக்கு பிடிச்சிருக்கா 1% தோக்குறதுக்கு? கரெக்டா கேட்பாங்களா இல்லையா கேள்வி? அப்ப எல்லா இடத்துலையும் நாங்க வென்றெடுனா மோடிஜி அவர்கள் 3.5 லட்சம் வாக்குல வென்றெடுத்தார் வாரணாசியில 2019. இப்போ 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் வென்றெடுத்தாரு. கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்கு கம்மி ஆயிடுச்சு. இதே தேர்தல் ஆணையம் கைக்குள்ள இருந்தா மோடிஜி அவர்களே 5 லட்சம் வாக்கு வென்றெடுக்க வச்சிருப்போமா இல்லையா? என்ன ஒரு பைத்தியத்தனமான பேச்சு. பைத்தியம் பிடித்து விட்டது காங்கிரஸ் சேர்ந்தவர்கள். நான் சொல்றேன், கிட்டத்தட்ட வந்து பைத்தியங்களாக பிரச்சனையை தேடி அலைகிற பைத்தியங்களாக தான் நான் அதை பார்க்கிறேன். அதுல வந்து ஒரு முழு பைத்தியம் ஒரு அரை பைத்தியோட சேர்ந்து தான் இது பண்ணிக்கிட்டு இதையெல்லாம் பார்த்து நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ஜெயிலுக்கு போறேன்ற கதைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அங்கே போயிட்டு ஒரு டாடா காமிச்சு வந்திருக்காரு. அவர் அங்கே போய் அங்கே என்ன பண்ண போறான்னு தெரியல. அவருக்கு ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. அவர் அங்கே போயிட்டு டாடா காட்டி அவரை கும்மிடி புடி தாண்டா அவர் யாரையும் தெரியாது. அங்கே போய் என்ன ஆதரவு கொடுத்தாருன்னு தெரியல. நாங்களெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோன்ற ஒரு கட்டமைப்பு இவங்க ஏற்படுத்துறாங்க தவிர தேர்தல் ஆணையம் கோர்ட்டு சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் வந்து சரியா தேர்தல் நடத்தல, நான் எங்க தேர்தலில் முறைகேடு இருக்குல்ல, பிரணாபத்திரத்தில் எழுதி கொடு. அவங்க என்ன சொல்றாங்க, பிரமாண பத்திரத்துல நீங்க எழுதி கையெழுத்து போட்டு கொடு, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம். இப்ப ஸ்டேஷன் போறீங்க சார், இவன் வந்து அடிச்சுக்கினே இருக்கிறான் சார், அப்ப இப்ப அடிச்சுக்கப்பா போப்பா முடிச்சிட்டாங்களா சார், அவன் மேலே நீங்க நடவடிக்கை எடுக்கணும், அப்ப எழுதி கொடு. எழுதி கொடுக்காம ஸ்டேஷன்ல பண்ணலாம், எல்லாமே டாக்குமெண்டா வேணுமா இல்லையா, எழுதி கொடு. இந்த தேர்தலில் முறைகேடு நடந்திருக்கு, தேர்தல் ஆணையத்தின் மேல் நம்பிக்கை இல்லை, இந்த வாக்காளர் மாற்று பொருள் என்னென்ன டேட்டா வச்சிருக்கோ அதெல்லாம் சாஃப்ட் காப்பி ஹார்ட் காப்பி வச்சு எழுதி கொடுத்து நடவடிக்கை எடுக்குன்னு கொடு. அப்ப தேர்தல் ஆணையம் அதுக்கும் உங்களுக்கு பாசிட்டிவான பதில் சொல்லியா நீதிமன்றம் போ, அதுதான் நீதிமன்றம் இருக்கு. இப்ப நீதிமன்றம் போனா நறுக்கு நறுக்கு நீதிமன்றம் குட்டிச்சா இல்லையா? குட்டிச்சா இல்லையா? என்னென்ன நீதிமன்றம் சொல்லுதோ அதெல்லாம் தேர்தல் ஆணையம் செய்தா இல்லையா? அப்ப இது வந்து மக்களை குழப்புற வேலையை rahul gandhi செய்கிறார். அது வந்து அவருக்கு தேர்தலுக்கு பயனளிக்கும். 65 லட்சம் பேர் ஏமாத்திட்டாங்க, அவர் rahul gandhi ஒரு விஷயத்துல பாராடுவேன், அவர் வந்து தேர்தலில் பீகாரில் தோற்று விடுவோன்றதை திடகாத்தமா நம்புறார். இந்த எலெக்ஷன் நமக்கு 5 பைசா கிடைக்காது, நம்ம ரொம்ப ரொம்ப கேவலமா தோப்போம்னு அவர் நம்புறார். அதை தோக்குறப்ப இவங்க எலெக்ஷன்ல கோல்மால் பண்ணிட்டாங்க, 65 வாக்காளர் நிவர்த்தி பண்ணிட்டாங்க, அதனால தான் நாங்கள் இவங்க தோத்துட்டோம், இவங்க அதனால தான் ஜெயிச்சாங்கன்னு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த அவர் விரும்புகிறார். அதை மக்கள் புரிந்து கொள்வார்கள்.